நிறைய உழைக்கிற மக்கள் இருக்கிற இதே கோயம்புத்தூரில் வெறும் 60 ரூபாய்க்கு பிரியாணி தர்றங்கிறது பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ இந்த கடையை பற்றி சொல்லணும்னா, இந்த கடைக்குன்னு ஒரு போர்டு கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் இந்த கடைக்கு எப்போவுமே கூட்டம் அதிகமாக வரும். ஒரு சும்மா 2 மணி நேரத்தில் இந்த எல்லா பிரியாணியுமே தீர்ந்துருது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த அண்ணனோட நேர்மை. இவர் சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது என்னங்கிறத நீங்களே கேளுங்க.
சீரக சம்பா தான். சீரக சம்பால எப்படி 60 ரூபாய்க்கு கொடுக்குறீங்கன்னு கேட்கலாம். இது வந்து சீரக சம்பால ரெண்டாவது quality rice. First quality rice 123 rupees. இது அதோட குவாலிட்டி வந்து இது 78 ருபீஸ் ஆயிடுச்சு. அதனால இந்த ரேட்டுக்கு 60 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 60 ரூபாய்க்கு கொடுக்கறதுல இன்னொரு ரீசன் என்னன்னா, பெரிய வெங்காயமா வாங்கினா ஒரு ரேட்டு, அதுலயே சின்ன சைஸ் வாங்கினா ஒரு ரேட்டு. இப்போ நாங்க வந்து உழைப்பை ஜாஸ்தி படுத்திட்டு ப்ரைஸை கம்மி பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பிரியாணி வித்தா 10 ரூபா கிடைச்சா போதும். ஆனா ஒரு சில 10 ரூபா கிடைக்காது. சிக்கன் ரேட் 300 போயிடுச்சுன்னா அப்போ கிடைக்காது. அப்போ வந்து நம்ம பெருசா அதை யோசிக்க கூடாது. அதுக்கப்புறம் மற்ற நாள்ல சிக்கன் வந்து 200 அந்த மாதிரி ரேஞ்சு தான் இருக்கும். அதுக்குன்னு சில கடையை வச்சிருக்கோம். உயிரோட வாங்கிக்குவோம், லைவ்ல வாங்கி போட்டுக்கிறோம்.
ஒருத்தன் நினைச்சா தன் திறமையால ஒரு லேண்ட்மார்க்கே மாத்த முடியுன்றதுக்கு அது உதாரணம்.
Hi hello my dear brothers and sisters, நான் தான் உங்கள் MS Surya. நம்ம நிறைய கடையில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வரிசையில் இந்த கடை ரொம்ப முக்கியமான ஒரு கடையாக இருக்குது.
ரெண்டு எம்டி நட்டு ஒரு
அதுக்கு முக்கியமான காரணம், தான் பண்ணுற விஷயத்த ரொம்ப நேர்மையாக பண்ணுறதுனால இந்த கடை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போது. சரி வாங்க இந்த வீடியோவை டீட்டெயிலாக பார்க்கலாம்.
Full video in link below.